ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான snacks recipe தான் பண்ண போகிறோம். வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி அது ஒரு கப் எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு தே துருவின தேங்காய், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய், கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது நல்லா நம்ம ஸ்டவ்வை மீடியம் வச்சு வதக்கி எடுக்கலாம். நம்மளுக்கு வெள்ளைப்பாகு சேர்த்துருக்கிறதுனால அது நல்லா உருகி அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஸ்டஃபிங்க்கு இது தயாராகும். நம்ம இன்றைக்கி வந்து வேர்க்கடலை ஸ்டஃபிங் கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். இது கூட நம்ம ஒரு மூணு ஏலக்காயும் தட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. அடுப்பு வந்து நம்ம ஹையில் வச்சிடக்கூடாது, கருக ஆரம்பிச்சிடும். அதனால் மீடியமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்மளுக்கு ஸ்டஃபிங்க்கு பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ பாருங்கள், இப்போ எனக்கு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துகிட்டு அது வந்து தண்ணியில் வெந்நீர் தண்ணியில் உப்பு போட்டுட்டு இதோட நல்லா பிசைஞ்சு கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை உருண்டை பிடிச்சிட்டு நம்ம இப்போ செஞ்சு வச்சதான ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வைக்க போகிறோம். நீங்கள் வந்து வீட்டில் அச்சு இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட கொழுக்கட்டை மாவு வச்சுட்டு நடுவில் அந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாழை இலை இருந்தால் கூட வாழை இலையில் கூட மாவு வச்சுட்டு நம்ம இந்த வேர்க்கடலை ஸ்டஃபிங்கை வச்சு பண்ணலாம். அந்த வேர்க்கடலை நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம வேர்க்கடலை வறுத்த அந்த வாசனை எல்லாமே சாப்பிடும்போது ரொம்ப குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா ஹையில் வச்சுட்டு நான் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம தட்டில் கொழுக்கட்டையெல்லாம் வச்சு மூடி வச்சுட்டு மீடியமில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேக விட்டு எடுத்துட்டோம்னா சுவையான வேர்க்கடலை ஸ்டஃபிங் கொழுக்கட்டை வந்து தயாராகிரும். இதே மாதிரி கொழுக்கட்டையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் இந்த ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.